வணக்கம் மாணவர்களே. இன்று கடவுள் வாழ்த்து திருக்குறள் முதல் பாடம். கடவுள் வாழ்த்துனா என்ன? எதற்காக கடவுளை வாழ்த்த வேண்டும்? கடவுள் யார்? எப்பேற்பட்டவர்? அவருடைய சக்தி என்ன? இதெல்லாம் தெரியாமல் நம்ம வணங்க முடியுமா? நாம் எந்த ஒரு பலனும் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டோம். நான் சொல்றது புரியுங்களா? மனிதனுடைய இயல்பு. இப்போ கடவுளை வணங்கணும். எதற்காக நாம் கடவுளை வணங்க வேண்டும்? நமக்கு ஒரு காரியமாக வேண்டும். சரி, நமக்கு கா ஒரு காரியமாக வேண்டும் என்றால் அந்த கடவுள் நமக்கு அந்த காரியத்தை செய்வானா, உதவி புரிவானா, எந்த வகையிலோ? அப்பொழுது கடவுள் எப்பேற்பட்டவன் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு சக்தி படைத்தவன் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பதான் வணங்குவான். ஒன்றும் இல்லை சார், ரோட்டில் ஒருத்தன் போகிறான், அவனை பார்த்து கையெடுத்து கும்பிட்றான்னா எதுக்கு யா கும்பிடணும், அவன் யார் யா, என்னதுக்கு நான் அவனை கும்பிடணும் அப்படின்னு கேட்பான். ஒருத்தன் தெரியாத ஒருத்தனை போய் நம்ம கையெடுத்து கும்பிட போகிறது இல்லை. அதே போல் கடவுள் யார், எப்பேற்பட்டவன், அவனுடைய சக்தி என்ன, இதெல்லாம் தெரிஞ்சாதான் கடவுளை வணங்க முடியும். வள்ளுவ பெருமான் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள் திருக்குறளில் இருக்கார். அப்பேற்பட்ட வள்ளுவ பெருமானை முதலில் கடவுள் வாழ்த்து அப்படின்னு தொடங்குறார். இந்த கடவுள் வாழ்த்திலே மூன்று வகை உண்டு. மனம், வாக்கு, காயம். அது என்ன மனம், வாக்கு, காயம்? ஒன்று மனதாலே வழிபடுவது, இரண்டாவது வார்த்தையாலே வழிபடுவது, மூன்றாவது உடம்பாலே வழிபடுவது. உடம்பாலே எப்படி சார் வழிபடுவது? இன்னைக்கும் பார்க்குறீங்க, அழகு குத்திக்கிறாங்க, அப்படியே கன்னத்தில் வடி வேலை குத்திக்குவாங்க, அங்கபரிசம் பண்ணுவாங்க. இதெல்லாம் உடலால் வழிபடுவது. இதில் எது சிறந்ததுன்னா மனதால் வழிபடுவது தான் சிறந்ததுங்கிறார் வள்ளுவ பெருமான். மனத்துக்கண் மாசிலனாவர் அனைத்து மரன் ஆகல நீரப்பட. நீ கடவுளை வணங்குவது மனதாலே உண்மையால வணங்கினா போதும், மற்றவெல்லாம் ஆரவாரத்தன்மை உடையது. அதுதான் ஆகல நீரப்புற. அந்த விஷயத்துக்கு அப்புறம் வரும். முதலிலே கடவுள் வாழ்த்து பாடத் தொடங்கினார் வள்ளுவ பெருமான். அப்பேற்பட்ட வள்ளுவ பெருமானை கடவுள் வாழ்த்து பாடத் தொடங்குகிறார். அதில் என்ன வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, அவர் பாட நினைத்தது இந்த சமுதாய மக்கள், சமுதாய மக்களுக்கு என்னென்ன தேவை, எதற்காக வாழ்கிறான், அறம் பொருள் இன்பம். புரியுங்களா? அறம் ஒருவன் தர்மம் செய்தால் அதன் மூலியமாக கிடைக்கக்கூடியது பொருளும் இன்பம். எனவே அறத்துப்பாலை முதலில் வைத்தார். பொருள்பால் இந்த ஜென்மத்திலே பலன் கிடைக்கும். நீ புண்ணியம் செய்தால், வேள்விகள் யாகங்கள் செய்தால் மறுபிறவியிலும் கிடைக்கும்.
காமம் இந்த ஜென்மத்திலே மட்டும்தான் பலனளிக்கும். எனவே கடைசியாக காமத்து பாலை வைத்தார். சரி, அறம்பொருள் இன்பத்தை பாடத் தொடங்கிய வள்ளுவ பெருமான் முதல் குறளிலே கடவுள் வாழ்த்தை தொடங்கி அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபவன் முதற்றே உலகு அப்படின்னு முதல் குறள் பாடத் தொடங்கினார். கடவுள் வாழ்த்து தான். இது என்ன சார், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபவன் முதற்றே உலகு? முதல் குறளே இதுதான். கடவுள் வாழ்த்திலே முதல் குறள் இது. இந்த குறளின் விளக்கம் சுமார் ரெண்டு மணி நேரம் பேசலாம். ரெண்டு மணி நேரம் பேசினா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. கடவுள் வாழ்த்துக்கும் முதல் குறளுக்கும் என்ன சம்பந்தம், இதை எவ்வாறு விளக்குகிறார் வள்ளுவ பெருமான் என்பதை பார்த்துவிட்டு தொடர்ந்து அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். சரி, அகரம் என்றால் அச்சரங்கள், எழுத்துக்கள். இந்த எழுத்துக்கள் எப்படி தோன்றின? பண்டைய காலத்திலே சப்த ஓசைகளைத்தான் பயன்படுத்தினான். வார்த்தைகள், மொழிகள் இல்லை. மனிதன் என்ற தோன்றிய காலத்தில் தன்னுடைய அங்க அசைவுகளையும் சத்தத்தையும் பயன்படுத்தினான். இந்த பழைய படம், இங்கிலீஷ் படம்லாம் பார்த்தீங்கன்னா காட்டுவாசிகள், ஆதிவாசிகள் இன்னமும் இருக்காங்க. தென்னாப்பிரிக்காவிலும் ஆதிவாசிகள் இன்னமும் இருக்காங்க. மொழியே கிடையாது, சத்தத்தையே பயன்படுத்தி வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். சமுதாயம், மக்கள் வளர்ச்சி அடைய வளர்ச்சி அடைய இந்த சப்த ஓசையை வார்த்தையாக, அச்சரங்களாக மாற்றினான், எழுத்துக்களாக, பிறகு சொற்களாக மாறின, பிறகு சொற்றொடர்களாக மாறின. அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இந்த அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபவன் முதற்றே உலகு. என்ன கடவுள் யார், எப்பேற்பட்டவன், எவ்வளவு சக்தி படைத்தவன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஓமை ஒன்று சொல்ல வேண்டும். சமுதாய மக்களுக்கு யானை எப்படா இருக்கும், இப்படிதான் இருக்கும் அப்படின்னு ஒரு ஓமை சொல்லணும். அழகா இருக்குன்னா கிளியை காமிக்கணும். கிளி எவ்வளோ அழகா இருக்கு, அந்த மாதிரி பொண்ணு அழகா இருப்பா அப்படின்னு சொல்லணும். அழகுக்கு ஓமை கிளி. அதே போல ஆண்டவனுக்கு ஓமை என்னத்தை சொல்றது? ஒன்னையும் சொல்ல முடியாது. ஏன்னா அவன் சர்வத்தியன் சர்வ திருப்தன், எதையும் செய்பவன், எதையும் அறிபவன். ஆனால் இந்த மானிடர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த சப்த ஓசையை அடிப்படையாக கொண்டு வள்ளுவ பெருமான் எழுதத் தொடங்குகிறார். அகரம் என்றால் அச்சரங்க எழுத்துக்கள். இந்த எழுத்துக்கள் மற்றைய விகாரங்கள், சொற்கள், சொற் சொற்றொடர்கள், இதற்கெல்லாம் மற்ற எழுத்துக்கள் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து தமிழ் எழுத்து. முதல் எழுத்து ஆனா. இந்த ஆனா தோன்றிய கதையை பல தடவை வெளியே போட்டிருக்கேன். இந்த உடம்பையும் உயிரையும் ஆண்டவன் ஒட்ட வைக்க வேண்டும். ரெண்டு இயங்கணும். உடம்பு வேற, உயிர் வேற. இந்த உடம்பும் உயிரும் சேர்ந்து இயங்கினால்தான் மனிதன். ரெண்டையும் ஒட்ட வைப்பதற்கு வாக்கு சத்தம் என்று ஒன்றை பயன்படுத்தினான்.
அது மூலாதாரத்திலே இருக்கும்போது சூக்குமை வாக்கு, தொப்புளடிக்கு வரும்போது பைசந்தி வாக்கு, நெஞ்சுக்கு வரும்போது மத்திமை வாக்கு, கழுத்துக்கு வரும்போது வைகரி வாக்கு, வாயின் வழியாக வரும்போது துளை வைகரி வாக்கு. இதுதான் சத்தம் தோன்றும் முறை. எந்த குழந்தை பிறந்தாலும் முதல்ல ஆன்னு கத்த ஆரம்பிச்சு வாயை திறந்தால் சத்தம் வர்றது முதல் எழுத்து ஆ தான். குழந்தையா இருக்கும்போது எந்த நாட்டில் பிறந்தாலும் சரி. எனவே அந்த ஆணாவை எடுத்துக்கிட்டார் வள்ளுவ பெருமான். மற்றைய விகார எழுத்துக்கள்லாம் ஆனா எப்படி மூலமான எழுத்தாக இருக்கிறதோ அதே போல முதல் எழுத்தாகவும் இருக்கிறதோ ஆண்டவன் அதே போல இந்த பிரபஞ்சங்களுக்கும் உலகத்திற்கும் கடவுள் மூலமாக இருக்கிறான், முதல்வனாக இருக்கிறான். இதுதான் இதுக்கு விளக்கம். விளக்கி சொல்லலாம் அச்சரங்கள் என்றால் என்ன என்று நிறைய இந்த குறளுக்கு முழுமையான விளக்கம். இலங்கையான ஏழு வீடியோ ஒன்றரை ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை முதல் குறளுக்கே அப்போ தான் வருவார். சரி, அது ஒரு சைடு இருக்கட்டும். இப்பொழுது கடவுள் வாழ்த்து பாட பாடத் தொடங்கினார். கடவுளுடைய சக்தி என்ன அப்படின்னு சொல்லிட்டான். சர்வத்தியன் சர்வ குருப்தன், எதையும் செய்பவன் எதையும் அறிபவன் அவன் தான் கடவுள். அப்பேற்பட்ட கடவுளை வணங்கி அந்த கடவுள் எப்பேற்பட்டவன் என்பதற்கு உவமையாக இந்த குறளை சொல்லுவார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு அடிப்பார். இந்த எழுத்துக்கள் மற்ற மொழி எழுத்துக்கள் எந்த எழுத்தாலும் சரி, அதுக்கு மூல எழுத்து ஆனாதான், அதை எவனாலையும் மாற்ற முடியாது. ஏன் தமிழ் மொழி முதல் மொழின்னு சொல்றோம்னா இதுக்குதான் காரணம். அது வடநாட்டில் அமெரிக்காவில் பிறந்தாலும் குழந்தை பிறந்தவன் ஆண் தான் கத்தாங்க, புரியுங்களா? அந்த மூலாதாரத்திலேருந்து தந்தைய வார்த்தை முதல் எழுத்தா. சரி சார், இப்போ ஏ பி சி எல்லாம் என்ன சொல்றது? அதெல்லாம் முதல் எழுத்து இல்லையா? கிடையாது. அதாவது வரி வடிவம் எழுத்து வடிவம் ரெண்டு வடிவம் இருக்கிறது. இந்த வரி வடிவமானாலும் சரி, எழுத்து வடிவமானாலும் சரி, சத்த வடிவமாக இருந்தாலும் சரி, எழுத்து வடிவமாக இருந்தாலும் சரி, ஆனால் தான் வரும். ஆனாவிலே ஒரு வட்டம் போடுவோம், ஒரு அரை பிறை வடிவம், ஒரு அரைக்கோடு, ஒரு நெடுக்கோடு, ஹரிசாண்டல் லைன், ஒரு வெர்டிகல் லைன். இதுதான். ஏ எடுத்தீங்கன்னா ரெண்டு வெர்டிகல் லைன், ஒரு குறுக்கோடு, ஹரிசாண்டல் லைன், இப்படிதான் எல்லா எழுத்துக்குமே. ஆனால் முதல் காலமாக இருப்பதால் தானா சப்தத்தின் ஓசை முதல் எழுத்து ஆனாவாக இருப்பதால் அதே போல இந்த ஆண்டவன் உலகத்துக்கு முதல்வனாக இருக்கிறான். இதுதான் இந்த குறளுக்கு விளக்கம். சரி, ஆண்டவன் அப்பேற்பட்ட முதல், அவனை வணங்க வேண்டும். மூன்று வகையிலே வணங்குவார்கள் மனிதர் இனங்கள். மனதாலே வழிபடுவது மனம் வாக்கு காயம்னு சொன்னேன். ஆண்டவா என்னை காப்பாற்று, என்ன பிரச்சனைகளிலிருந்து தீர்க்கவை அப்படின்னு சொல்வது மனதாலே வழிபடுவது. நான் சொல்ல புரியுங்க. வார்த்தையாலே சொல்றது தேவாரம் திருவாசகம்லாம் பாடுறது, இது வார்த்தையாலே வழிபடுவது. உடம்பாலே வழிபடுவது, அதான் மனம் வாக்கு காயம் ஹெட்லைன் தான் கொடுத்தேன். இந்த மூன்று நாளும் வழிபட வேண்டும் கடவுளை. பிறகு எதற்காக வழிபட வேண்டும் என்ற வீடியோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். போன் வந்துட்டு நன்றி மாணவர்களே.